பாரத சொந்தங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். இன்னைக்கு இன்று மாலை சி ஸ்கொயர் முடிவு செய்யப்பட்டுள்ளது. இன்று மாலை ஐந்து மணியிலிருந்து இனிமேல் பாகிஸ்தான் இராணுவமும் தாக்காது, இந்திய இராணுவமும் தாக்காது என்று சொல்லி ஒரு சி ஸ்கொயர் அப்படிங்கிற ஒரு ஒப்பந்தத்தில் முடிவு செஞ்சாங்க. ஆனால் நான் மதியமே வந்து ஒரு என்னுடைய வீடியோ பதிவில் நான் போட்டிருந்தேன். பாகிஸ்தான்கார இராணுவம் பூரா வந்து பயங்கரவாதிங்க, பொய் புரட்டு பேசுகிறவங்க. இவங்க என்றைக்குமே உண்மையாக நடந்துக்க மாட்டாங்க. இதைய நம்பியா இந்தியா சி ஸ்கொயர் அக்ரிமெண்ட்டில் ஓகே சொல்லியிருக்காங்க. மீண்டும் பன்னிரெண்டாம் தேதி பேச்சுவார்த்தை நடத்தணும்னு சொல்லியிருக்காங்க. எனக்கே கஷ்டமாக இருக்குது மனசில். இதில் வேற டொனால்ட் ட்ரம்ப் வேற, அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வேற வாழ்த்துக்கள் செய்தி அனுப்பியிருக்கார். இப்போ இங்கே இரவு, அங்கே பகல். ஐயா அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களே, பாருங்க, நீங்கள் பாருங்க, பதிமூன்று நிலைகளை இப்போ நான் பேசிகிட்டு இருக்க நேரத்தில் குறி வச்சு தாக்குதல் நடந்துகிட்ருக்கு. ஆர்எஸ்புரா, அக்னூர், உதாம்பூர், பிம்பார், பூச் இந்த மாதிரி பதிமூன்று இடங்களில் மிகப்பெரிய தாக்குதல் நடந்துட்டுருக்கு. ட்ரோன் தாக்குதல் நடந்துகிட்ருக்குது. இனி கொஞ்ச நேரம், சிறிது நேரம் சென்று ஏவுகணை தாக்குதல் நடத்தலாம், விமானப்படை தாக்குதல் நடத்தலாம். இதற்காகத்தான் நீங்கள்லாம் பேசிகிட்டு இருந்தீங்களா? இவங்க பொய்யையும் பொருளையும் கிளப்புற ஒரே நாடு எதுன்னு கேட்டால் பாகிஸ்தான் மட்டும்தான். தன் மக்களுக்கும் உண்மையாக இல்லை, உலக நாடுகளுக்கும் உண்மையாக இருக்க மாட்டாங்க. இவங்களுக்கு தேவை கடன்.
ஆனால் எப்படி உலக வங்கி, அதாவது ஐஎம்எஃப் எப்படி வந்து எதையே அத்தாரிட்டியாக வச்சு இவங்களுக்கு கடன் கொடுக்குறாங்கன்னு தெரில. இந்த கடனை வாங்கிட்டு போய் இவங்க என்ன குழந்தைக்கு பாலாக வாங்கி கொடுக்க போகிறாங்க? அங்கே அழுகிற குழந்தைகளுக்கும் தாய்மார்களுக்கும் கஷ்டப்படுற ஏழ்மையில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானியருக்கும் அவங்க உதவ போகிறாங்க? அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. இன்னைக்கு இந்த அளவுக்கு இந்தியா மேலே கடுமையான தாக்குதல் நடக்கிறதுக்கு காரணம் என்ன? ஒன்றே ஒன்று தான், ஒன்றே ஒன்று தான் மக்களை புரிஞ்சுக்குங்க. ஒன்றே ஒன்று தான் மக்களை, தீவிரவாதிகளை, பயங்கரவாதிகளை, அக்கிரமம் செய்யக்கூடிய வாதிகளை நாம் தும்சம் பண்ணோம். அவர்களுடைய இடத்தை நாசம் செஞ்சோம். அவர்களுடைய சார்ந்தவர்களை, தீவிரவாதிகளை தும்சம் பண்ணோம். அடிச்சு ஒடிச்சு முடிச்சுட்டோம் முடிச்சுட்டோம். இன்னைக்கு நாம் வந்து பாகிஸ்தானுடைய பொதுமக்களை எதுவுமே பண்ணல, சிவிலியன்ஸ் எதுவுமே நம்ம பண்ணல. நாம் கோவப்படுறது என் மக்களை, என்னுடைய பொதுமக்களை ஏன் கை வைக்கிற, அதற்காகத்தான் நாம் தாக்குதல் நடத்திட்டு இருந்தோமே ஒழிய மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. முதல்ல புரிஞ்சுக்குங்க. அதாவது இவங்கெல்லாம் வந்து எதுக்குமே கட்டுப்பட மாட்டாங்க, எதுக்குமே கட்டுப்பட மாட்டாங்க. இவங்க கட்டுப்படுற ஒன்றே ஒன்று தெரியுமா? ரஃபேல் விமானம், ஆகாஷ், நாகாஸ்திரம், இன்னும் நிறையா இருக்குது. அதெல்லாம் சொ அதெல்லாம் சொல்லக்கூடாது. நம்ம இந்த மாதிரி பதிவுகளில் அதெல்லாம் சொல்லக்கூடாது. நம்மள்கிட்ட நிறைய இருக்குது. ஆனால் இவங்க கூட போய் பேச்சுவார்த்தையா, சி ஸ்கொயரா நடக்காது மக்களே, நடக்கவே நடக்காது. இந்திய அரசாங்கமே, இந்திய அரசாங்கத்துக்கு நல்லாவே தெரியும் இவங்க வந்து ஒரு போலி ஃபேஸ் மாஸ்கை போட்டு வந்திருக்காங்க அப்படின்னு. பட் இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு நேரம் ஒதுக்கி விட்டோம். அந்த நேரத்தை அவங்க கடந்துட்டாங்க. ஆனால் இருந்தாலும் இதுவும் பாகிஸ்தானுடைய ராஜதந்திரம்.
ராஜதந்திரம் அப்படின்னு தான் நாம் எல்லாம் கருதணும். அதாவது நான் போருக்கே வரமாட்டேன், சண்டை போட மாட்டேன், எதுவும் பண்ண மாட்டேன், நீங்கள் அமைதியாக இருங்க, இந்தியா நாங்கள் எதுவுமே சண்டை போட மாட்டோம், நீங்கள் அமைதியாக இருங்க, நாங்களும் அமைதியாக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் அலாட்டாக இருக்க மாட்டோம் அப்படின்னு பாகிஸ்தான் நினச்சிட்டாங்க. அப்படிலாம் இல்லை பாகிஸ்தான், நாங்கள் இப்போவும் சொல்கிறோம், நீ இப்போவும் பன்றிஸ்தான் தான், பாகிஸ்தான்லாம் கிடையாது, பன்றிஸ்தான். பன்றியை விட கே மலம் தின்னும் பன்றியை விட கேவலமான ஒரு நாடு நீ. மலம் தின்னும் பன்றியை விட கேவலமான நாடு நீ. சண்டை ஒப்பந்தத்தில் சரி நாங்கள் வந்து சண்டை போட மாட்டோம்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மணி ஒரு மணி நேரத்திலிருந்து மூன்று மணி நேரம் அமைதியாக இருந்துவிட்டு இப்போ எதுக்கு நீ பண்ணுற? நீ மலம் தின்னும் பன்றி தானே. இதை விட எங்களுக்கு ஒரு சந்தேகம் வருது, உண்மையிலே உங்கள் பாகிஸ்தான் ஆர்மி யாரோட கண்ட்ரோலில் இயங்குது அதை சொல்லுங்கள் முதல்ல. யாரோ அசீம் முனீர் கண்ட்ரோல்லையா, இப்போ பேசின பிரதிநிதிகள் மூலியமாவா, இல்லை சபாப் ஷெரீப் அவரோட மூலியமாவா, யார் மூலியமா இந்த பாகிஸ்தான் இயங்குது? முதல்ல வந்து அதை முடிவு பண்ணுங்க. இராணுவ ஆட்சியா ஜனநாயக ஆட்சியா? ஜனநாயகமே அங்கே இல்லை, செத்து போச்சு பாவம். அங்கே ஏகப்பட்ட பிரச்சனை போயிட்டுருக்குது. ஜனநாயகம் இல்லை, ஜனநாயகமே இல்லை. பலுசிஸ்தான் போராடிட்டுருக்கு போராடிட்டுருக்கு. இன்னைக்கு இம்ரான்கானை வெளியே விடுங்க, சப்போஸ் சிறைச்சாலையில் யாராவது வந்து ட்ரோன் அட்டாக் பண்ணிட்டாங்கன்னா எங்கள் இம்ரான்கான் வந்து இறந்துட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இம்ரான்கானுடைய ஆதரவாளர்கள் கோர்ட்டை, அதாவது நீதிமன்றத்தை அணுகியிருக்காங்க. அந்தளவுக்கு தான் இப்போ உங்களோட சோர்ஸ் இருக்குது. சரியா? தயவுசெய்து சொல்கிறேன், இந்திய அரசாங்கமே, மோடி அரசாங்கமே, இவருடைய போலி முகத்திரையை கிழித்தெறிங்கள். முழுமையாக தீவிரவாதத்தை அழித்து ஒழியுங்கள்.
நம் தேசம் வாழ வேண்டும் என்றால் அந்த தேசத்தில் இருக்கக்கூடிய பயங்கரவாதிகள், தீவிரவாதிகள், இராணுவ உடையுடன் இருக்கும் அத்துணை பயங்கரவாதிகளும் தீவிரவாதிகளும் அழிய வேண்டும், அழித்து ஒழிக்க வேண்டும். இதுதான் இந்திய மக்களுடைய இந்த தேசத்தை ஒரு கடவுளாக கும்பிடக்கூடிய ஒவ்வொரு ஒவ்வொரு சொந்தங்களுக்கும் இதுதான் மனதில் தோன்றிக் கொண்டிருக்கிறது. இந்திய அரசாங்கமே, விட்டுவிட வேண்டாம். இவன் நம்மளை தொட்டு விட்டான், இனி விட்டுவிட்டால் நம்மளை இனியும் கதறவிடுவான் என்று கூறி பாரத் மாதா கே ஜெய். ஜெய் ஹிந்த்.